நோ விஸ்வானாகுதா உள்ளா?
ஏய் என்ன அங்க ஆள் அமிச்சானா?
தங்க விலை ஏறிச்சாயா? பவுனுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்.
ஓ ஓரத்துக்கு பேனா?
அட பைத்தியம் பருப்பு வாங்கிங்களா, நம்ம ஒண்ணு பேசினா அது ஒண்ணு பேசினுக்குதே.
டேய் எத்தனை பேர் வந்தாலும் என் பொண்டாட்டியா யாராலும் தூங்க முடியாதுடா.
ஓஹோ, இதுதான் உன்னோட பொண்டாட்டியா? யோ வாழைக்காரோடு முக்கா, உன் பொண்டாட்டி தூக்கத்தை பத்திடா பேசிங்க கிடக்குறான். விஸ்வானாங்கடா.
என்ன அச்சு போட்டு என் பொண்டாட்டி தூக்கிலான்னு பாக்குறியா?
ஐய, இதுங்கிட்ட மல்லு கட்ட முடியலையே.
ஏப்பா இந்த பக்கம் வழி வருமா?
அவங்க கிட்ட கேளு,
ஏய் இவனா வச்சுனுக்கிறீ?
வச்சுன்னுக்குறா என்னப்பா பேசுதா?
அவங்க கிட்ட கேளு,
தங்க விலை ரெண்டாயிரம் ரூபாய் ஏறி போச்சு. நான் எப்போ ஒடியானம் வாங்குறது?
உனக்கு நேரத்துக்கு ஓட்டியாண்ணா என்னப்பா பேசுதா?
அதுங்களே கேளு,
காடு மலை ஏரி குளம் எங்க போனாலும் என் பொண்டாட்டி கண்டுபிடிச்சணும்டா.
இந்த ஆள் எப்படி பேசுங்க கிடக்குறான்?
அவங்களே கேளு.
அவங்களே கல்ல அவங்களே கல்ல நீ சொல்ல மாட்டியா?
நானும் காலையில இருந்து கேட்டுன்னு தாங்கிறேன், விஸ்வானா எங்குது விஸ்வானா எங்குதுன்னு. ஆனா பதிலுக்கு இதான் சொல்றாங்க இவங்க.
நான் ரெண்டு பேரும் பிளான் போட்டு தூக்க போறீங்களா?
பிளான் போட்டு தூக்கத்துக்கு உங்க பொண்டாட்டினா ஐஸ்வர்யா? யோ இந்த பக்கம் வழிக்குதான்னு கேட்டையா?
ஆ என்னாச்சு போட்டு தூக்கிலான்னு பாக்குறீங்களா?
ஐயா ஐயா ஏமா நீ யாரும் சொல்லுமா, இந்த பக்கம் வழிக்குதாமா?
என் புருஷனுக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன். என்னையும் கூப்பிடுற?
நான் எப்படி அது கூப்பிட்டேன்?
அதே கேளு,
என்ன நாடகம் பத்தியா நிக்கா? நந்தினி வந்து சுரேஷ் கூட ஓடி போச்சான்.
டேய் என் பொண்டாட்டி தூக்குறதுக்கு பிளான் பண்றாங்கடா அவங்க.
பாத்துட்டியா? இப்பதானே நான் பாத்துட்டு வரேன்.
இவர்கிட்ட கேட்கலாமா? நோ விஸ்வானா வீட்டுல இருக்குதானா?
நீ ஏன் பாத்துட்டியா சுரேஷ் கூட ஒன்னதா?
நோ நான்லாம் நாடகம் பார்க்கல, விஸ்வானாக்குதான்னு கேட்டேன்.
அதான் தொடரன்னு போட்டானே, நாளைக்கு தான் வரோம். அவங்க எங்க வர்றாங்கன்னு.
நான் கரெக்டாக தானே பேசுறேன்?
கரெக்டாக தான் பேசுற.
சரி நீ கேளு,
எப்பா இந்த பக்கம் வழிக்குதாப்பா?
ஆஹா, ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் போடுவாங்க, நாளைக்கு மதியம் போடுவாங்க, அப்ப பாரு.
டேய் இவன் இந்த நாடகத்தை விட்டு வெளியே வரலடா, இப்ப என்னடா பண்றது?
அவங்களே கேளு.
ஏன்டா ஒரு அண்டி காசு அவங்க கூட போக சொல்லிட்டு நியாயமாடா?